முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு சூரியனும் புதனும் இணைய இருப்பதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சது எல்லாம் அப்படியே நடக்க இருக்கிறது. கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. கிரகங்களின் ராஜா அப்படின்னா சூரியன், கிரகங்களின் இளவரசன்னா புதன், இரண்டும் சேர்ந்து இணைய இருக்கின்றனர். அதாவது மே மாதத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைய போகின்றனர். இதன் விளைவாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள், நேர்மறையான நல்ல பலன்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பண ரீதியாகவும் இருந்தாலும் சரி, நல்ல பலன்கள் அனைத்தையும் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கப் போகின்றனர். தற்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் நடக்க இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சூரியன் மற்றும் புதனுடைய இணைவு காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு மே இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கையானது பல நல்ல மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அதாவது லக்னத்தில் இந்த சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இது ரிஷபராசிக்காரர்களுடைய வேலையை பொறுத்தவரைக்கும் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறது. உங்களது வேலையை பொறுத்தவரைக்கும் அது சொந்தமாக இருந்தாலும் சரி, பணிபுரிந்தாலும் சரி, ஏதாவது பிரச்சனைகள் யாராவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருந்தாலும் சரி, பண ரீதியாகவும் ஏதாவது பிரச்சனைகளை நீங்க பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் அனைத்தும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை எப்பொழுதுமே நிலவி இருக்கும். நீண்ட நாட்களாகவே உங்களது குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிங்கிறது எதுவுமே நடந்திருக்காது, விஷயமே நடந்திருக்காது. தற்பொழுது உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கிறது. திருமணமாகி கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமே இல்லாமல் எப்போது பார்த்தாலும் சண்டை சச்சரவு மட்டுமே இருந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்திற்கும் முடிவு வர இருக்கிறது. திருமணமாகி இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டமானது மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய இருக்கிறது. மாணவர்கள் வந்து தேர்வுகளில் பெரிய வெற்றிகளை இந்த நேரத்தில் பெற முடியும். அவர்கள் கொடுத்த வாக்கையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் முதலீடு செய்ய இதுவே ஒரு சிறந்த நேரமாக இருக்கிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் இத்தனை நாட்களாக வந்து கொண்டே இருந்திருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, இனிமேல் உங்களது உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல்நிலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. அடுத்தபடியாக சூரியன் மற்றும் புதனுடைய இணைவு காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு சூரியனும் புதனும் இணைவது பல நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே அள்ளி கொடுக்க இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறந்த முக்கியமான பலன்கள் அனைத்தையுமே தற்பொழுது சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. முக்கியமா உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை வந்து கொண்டு சேர்க்க இருக்கிறது. நிதி நிலைமையானது நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு சாதகமானதாக இருக்க போது. நிதி பிரச்சனை மட்டும்தான் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில பல கஷ்டத்தை தந்துகிட்டு இருக்கு. முக்கியமா தொழிலை பொறுத்த வரைக்கும் பல விஷம் அதாவது பலவிதமான பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில உருவாகிக்கிட்டே இருக்குது. அதனால தான் நிதி பிரச்சனையை நீங்க பார்த்துட்டு வரீங்க. வேலை மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படும் மாற்றங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஆச்சரியத்தை கொடுக்க போகுது. வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வுகள் கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. தொழிலில் ஏற்படும் மாற்றங்கள் உங்களுக்கு புதிய தொழிலை தொடங்க அதாவது ஒரு முன்னேற்றமாக இருக்க போகுது. உங்களது குடும்பத்தில் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் மட்டுமே நிலவ போகுது. நீண்ட நாட்களாக வேலையே இல்லாமல், நல்ல ஒரு வேலையே இல்லாமல் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, வேலை தேடுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்ற வேலை உங்கள் கையில் கூடிய விரைவில் வந்து சேர இருக்கிறது. வேலைக்கு போயும் ஒரு புரோஜனமும் இல்லாமல் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, உங்களுக்கும் ஒரு நல்ல வேலை மே இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு மாற்றம் நடக்க இருக்கிறது. இது உங்க வாழ்க்கையில ஒரு உச்சத்திற்கு செல்ல உங்களுக்கு உதவியா இருக்க போகுது. அதாவது பண பிரச்சனை, ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாம பல அவஸ்தைகளை பல அவமானத்தை வாழ்க்கையில நீங்க பார்த்துட்டு வரீங்க. அது வெளியில மட்டும் இல்லை, உங்க குடும்பத்திலையும் உங்க குடும்பத்துல உள்ளவங்களும் நீங்க ஒழுங்கா சம்பளம் வாங்காம இருக்கிறதுனால உங்களை மதிக்கிறதே ஒரு ஆளா கூட மதிக்கிறது இல்லை. இதற்கெல்லாம் காரணம் நீங்க மட்டும்தான், வேற யாரும் இல்லை. வேலைக்கு போறீங்க, வேலைக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், வேலைக்கு போய் மட்டும் என்ன பிரயோஜனம்? கையில சம்பளத்தை வாங்கினா தானே உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தான் உங்கள் வேலையை மாற்றிக்கொண்டு அதற்கான ஒரு நல்ல பலனை தேடிக்கொள்ள வேண்டும். மற்றவங்க வந்து இந்த வேலை அப்படின்னு உங்க கையில வந்து கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு எது நல்லதோ அதை நீங்க தான் செஞ்சுட்டு போகணும். அதனால வேலையினால மட்டுமே நீங்க பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க சிம்ம ராசிக்காரங்களை. அதற்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு வரப்போகுது. நீங்க தான் அந்த முடிவை தேடிக்கணும். மே இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சூரியனும் புதனும் இணைவதால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் மூன்றாவது ராசி கடகராசி. கடகராசி என்பர்களை கடகராசிக்காரர்களுக்கு மே இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு சூரியனும் புதனும் இணைவது பலவிதமான நன்மைகளை மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறது. கடகராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்துல பல வழிகளில் இருந்து வருமானம் வருவதால் நிதி நிலைமையானது இரட்டிப்பாக போகுது. இத்தனை வருடங்களாக படக்கூடாத ப- கஷ்டத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்க. அவ்வளவு உழைப்ப வாழ்க்கையில போட்டுட்டீங்க கடகராசிக்காரங்களை. இப்பொழுது உங்களுக்கு உங்களது வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமை இரட்டிப்பாக வர இருக்கிறது. நீங்கள் நினைத்தபடி அனைத்து காரியங்களையும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் உண்டாக இருக்கிறது. முக்கியமா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால் உங்களது வாழ்க்கையில் திடீரென லாபத்தை எல்லாம் நீங்க அடைய இருக்கிறீங்க. அது எந்த வழியில எப்படி வருதுன்னே தெரியாது. அவ்வளவு அதிர்ஷ்டம் அனைத்துமே கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அலுவலகத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்த சூழ்நிலை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. இத்தனை நாட்களாக உங்களுக்கு எதிராகவே இருந்திருக்கும். நீங்க எது செஞ்சாலும் ஒரு குத்தம், உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் தேவையில்லாத வார்த்தை பேச்சுவார்த்தையை வாங்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ நீங்க எது செய்தாலும் சரி, நீ செய்யறதான் கரெக்ட் அப்படின்னு உங்க உ-, உங்களுடைய உயர் அதிகாரிகளை பாராட்டக்கூடிய ஒரு நிலைமையானது கடகராசிக்காரங்களுக்கு உண்டாக இருக்கிறது. இந்த நேரத்துல உங்களுக்கு அலுவலகத்தில நற்பெயரும் அதிகாரமும் அதிகரித்து காணப்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இது மிகவும் சிறப்பான காலகட்டமாக இருக்கக்கூடும். நீங்கள் விரும்பிய வேலையை எளிதாக அடையலாம். குடும்பத்தில் உங்களது வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ ஆரம்பிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட நாட்களாக வரன் தேடிக்கொண்டு இருக்கும் கடகராசி என்பவர்களை கூடிய விரைவில் நீங்கள் நிறை நினைத்த வரன் உங்கள் கையில் வந்து அமைய இருக்கிறது. முக்கியமா உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவு வர இருக்கிறது. சூரியனும் புதனும் இணைவதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நினைச்சதெல்லாம் அப்படியே நடக்க போகுது. முக்கியமா கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது சிம்ம ராசி, மூன்றாவது கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லாம போக போகுது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.